ரைட். இன்னொரு வகையிலையும் இது வந்து வகைப்படுத்தப்படுவது. அதாவது ஒரு சடம், ஏதாச்சும் ஒரு சடம் இருக்குதுன்னு வைப்போம். அந்த சடம் வந்து ஒரு சடம் இருக்குதுன்னு வைப்போம். அந்த சடம் வந்து லெப்டோன்ஸ், லெப்டோன்ஸால கட்டாயம் ஆக்கப்பட்டிருக்கும். அடுத்தது யாரு? குவாக்ஸ், குவாக்ஸால ஆக்கப்பட்டிருக்கும். இது நாங்க பா பாத்திக்கிறோம். இந்த குவாக்ஸ் இந்த குவாக்ஸ வந்து என்ன செய்யறாங்க, இன்னும் கொஞ்சம் பிரிக்கிறாங்க. எப்படி? மெசோன்ஸ், மெசோன்ஸ் அல்லது மீசோன்ஸ், தமிழ்ல சொல்ற மீசோன்ஸ் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது பெரியோன்ஸ் என்று பிரிக்கப்படுவது, பெரியோன்ஸ். இந்த மெசோன்ஸுக்கும் பெரியோன்ஸுக்கும் வழங்கப்படுற பொது பெயர் வந்து ஹெட்ரோன்ஸ். அப்ப இந்த விஷயம் தான் இப்ப என்ன இதுக்கு வந்து மெசோன்ஸ் பெரியோன்ஸ் என்று பிரிக்கலாம். மெசோன்ஸ் என்ன என்னன்னு பார்ப்போம், பெரியோன்ஸ் என்ன என்னன்னு பார்ப்போம். இந்த மெசோன்ஸுக்கும் பெரியோன்ஸுக்கும் சேர்த்து வழங்கப்படுற பொது பெயர் தான் என்ன? ஹெட்ரோன்ஸ். அப்ப மெசோன்ஸ் என்ன, அடுத்தது ஆஹ் பெரியோன்ஸ் என்ன என்னன்னு பார்ப்போம். ஒரு குவாக்கும் பாருங்க, ஒரு குவாக்கும் ஒரு முரண் குவாக்கும், என்டி குவாக். முரண் குவாக்கண்டா இதுக்கு பிறகு நாங்க படிப்போம். இப்ப இது வந்து என்ன? அப் குவாக். அப் குவாக்ஸ் இதுக்குரிய முரண் குவாக்ஸ் வந்து என்ன? டவுன், இந்த என்ன அப் பார். டவுன் குவாக்ஸ் அதுக்குரிய முரண் துணிக்கை வந்து என்ன? டவுன் பார். இப்படி சில துணிக்கைகள் இணைகிறதால, ஒரு குவாக்ஸும் ஒரு என்டி குவாக்ஸும் இணைகிறதால என்ன உருவாக்கப்படும் என்றா மெசோன்ஸ் உருவாக்கப்படும். இதுக்கு வந்து உதாரணம் வந்து பயோன் கஓன் என்றெல்லாம் என்ன இருக்குது, துணிக்கைகள் இருக்குது. பயோன் என்ற துணிக்கைகள் இருக்குது, அடுத்தது கஓன் என்றெல்லாம் துணிக்கைகள் இருக்குது. இந்த துணிக்கைகள் எப்படி உருவாக்கப்படுவது? ஒரு குவாக்ஸும் அடுத்தது என்டி குவாக்ஸும் இணைவதால் உருவாக்கப்படுவது. இதை பத்தி பெருசாக நாங்க என்ன செய்ய தேவையில்ல, அலட்டி கொள்ள தேவையில்ல. இந்த விஷயம் எல்லாம் இருக்குதுன்னு விளங்கிக் கொள்ளுங்க. ரைட். அடுத்தது பெரியோன்ஸுக்கு உதாரணம். பெரியோன்ஸ் வந்து எப்படி? இப்ப உதாரணத்துக்கு புரோட்டான். புரோட்டான் வந்து எப்படி உருவாக்கப்பட்டுச்சு? யூயூடி, அதாவது குவாக்ஸ் இணைவதால். மூணு மூணு குவாக்ஸ் பாருங்க, up quarks, up quarks, up quarks. Quarks இணைவதால் என்ன உருவாக்கப்படுவது? பெரியோன்ஸ் உருவாக்கப்படுவது. அதே மாதிரி நியூட்ரான். நியூட்ரானை வந்து எப்படி சொல்லலாம்? அப் டவுன் டவுன். அப்படி இந்த குவாக்ஸ்கள் இணைவதால், மூன்று குவாக்ஸ்கள் இணைவதால் உருவாக்கப்படும் துணிக்கைகள் என்ன என்று சொல்லப்படும்? பெரியோன்ஸ் என்று சொல்லப்படும். அப்ப இதை வந்து நீங்க எப்படி சமரைஸ் பண்ணலாம்?
என்ன? சடம். சடத்தை உருவாக்குற துணிக்கைகள் லெப்டான்ஸ். லெப்டான்ஸ்ல வந்து ஆறு லெப்டான்ஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ரைட். அடுத்தது என்ன? குவார்க்ஸ். இந்த குவார்க்ஸையும் வந்து ஒரு ஒரு விசேட பெயர் கொண்டு அழைக்கிறாங்க என்ன? ஹெட்ரோன்ஸ். இந்த ஹெட்ரோன்ஸை வந்து என்னென்று பிரிக்கிறாங்க? மெசோன்ஸ், அடுத்தது பெரியோன்ஸ். அதாவது மெசோன்ஸுக்கும் பெரியோன்ஸுக்கும் சேர்த்து வழங்கப்படுற பொது பெயர் தான் என்ன? ஹெட்ரோன்ஸ். ரைட். மெசோன்ஸ் என்றா யாரு? மெசோன்ஸ் என்றா ஒரு குவார்க்ஸும் ஒரு குவாக்கும் ஒரு என்டி குவாக்கும் என்டி குவாக்கும் உருவாகும் சேர்வதால வந்து ஒரு என்டி குவாக்கும் சேர்ந்து உருவாக்குற ஒரு துணிக்கை தான் என்ன? மெசோன்ஸுக்கு ஒரு உதாரணம். இதுக்கு வந்து உதாரணம் இருக்குது என்ன? பயோன் கவோன். பயோன் கவோன். இப்படி இப்படி துணிக்கைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதுக்கு பிறகு நாங்க ஒரு வீடியோ ஒன்று பார்ப்போம். இப்படி துணிக்கைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அப்ப பயோனும் கவோனும் தான் என்ன? மெசோன்ஸுக்கு உதாரணம். அதே மாதிரி பெரியோன்ஸ் என்றா என்னன்னா மூணு குவார்க்ஸ் சேர்ந்து உருவாக்குற துணிக்கைகள் வந்து பெரியோன்ஸ். மூணு குவார்க்ஸ் வந்து உதாரணம் சொல்லலாம். இதுக்கு உதாரணம் வந்து புரோட்டோன். புரோட்டோனும் நியூட்ரனும் ஒரு பெரியோனுக்கான உதாரணம். இதுவும் பெரியோனுக்கான ஒரு உதாரணம். அது மாதிரி நியூட்ரனும் பெரியோனுக்கான ஒரு உதாரணம். புரோட்டான் எப்படி உருவாக்கப்படுவது? U U D. Neutron எப்படி உருவாக்கப்படுவது? U D D. இந்த குவார்க்ஸால உருவாக்கப்படுவது. அப்ப அவ்வளவுதான் இதுல சொல்ல வர விஷயம்.